இந்த கேள்வியை போய் அவங்கள்ட்ட தான் கேட்கணும், எனக்கு தெரியாது. விழுந்த பையன் நான் தான், பாதிக்கப்பட்டதுனால தான் இவ்வளோ தூரம் வந்து நான் நிற்கிறேன். ஆனால் த்ரெட்டன் கால்ஸ் நிறையா வந்துகிட்டு இருக்குது.
என்ன மாதிரி?
யார் பண்றாங்க?
நிறைய நம்பர்லேருந்து வந்துட்டு இருக்கு. யாருன்னு எனக்கு சரியா
என்ன சொல்றாங்க?
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
எந்த பின்பலமும் நான் இல்லை. நானும் அம்மா பாட்டி மட்டும்தான் வீட்டில் இருக்கிறோம். அப்பா யாரும் எதுவும் கிடையாது. ஓலை குடிசையில் என்னை யாரோ ஃபோர்ஸ் பண்ணி இப்படி பண்ணு அப்படி பண்ணு எதுவும் தூண்டல் பேரில் யாரும் எனக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்கவும் கிடையாது. இப்படி சொல்லி செய்யணும்னு சொல்ல கிடையாது.
இப்போ இன்னொரு பையன் வேற, அது அவ நீங்க இல்ல நான் அப்படின்னு சொல்லி பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு
குழப்பம் நீடிக்குது.
இந்த கேள்வியை போய் அவங்கள்ட்ட தான் கேட்கணும், எனக்கு தெரியாது. விழுந்த பையன் நான் தான், பாதிக்கப்பட்டதுனால தான் இவ்வளோ தூரம் வந்து நான் நிற்கிறேன்.
இல்லை, அவர் அதற்கான அந்த வீடியோ ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுறாரு. இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் அது தொடர்பாக வீடியோ ஃபோட்டோ எதுவுமே கொடுக்கலையே, அது சொல்லுங்க.
இல்லை, நீங்கள் எப்படி வந்தீங்க? பஸ்ஸில் வந்தீங்களா, வேனில் வந்தீங்களா?
பஸ்ஸில் வந்தோம்.
எந்த பஸ்ஸில்?
கவர்மெண்ட் பஸ் தான்.
அங்கே
பெரம்பலூர்லேருந்து பஸ்லேயே தான் வந்தோம்.
வந்துட்டு இங்கே வந்துட்டு
இங்கே வந்துட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் ஆட்டோவில் வந்தோம்.
இல்லை, இப்போ அங்கே பாரப்பத்திக்கு எப்படி தம்பி?
இல்லப்பா, அன்னைக்கு மாநாடுக்கு எப்படி வந்தீங்கன்னு கேட்குறாங்க. இன்னைக்கு எப்படி வந்தீங்கன்னு கேட்குறாங்க.
நீங்க பஸ்ஸில் மாட்டுத்தாவணி வரைக்கும் வந்திருப்பீங்க.
இல்லப்பா இல்லப்பா இல்லை இல்லை, இங்கே எப்படி இன்னைக்கு இல்லப்பா, அன்னைக்கு எப்படி போனீங்க?
மாநாட்டு அன்றைக்கி அரியலூரில் விடியகாலம் 3 மணிக்கு ட்ரெயின் ஏறி திருச்சி வந்துட்டு, திருச்சியிலேருந்து அதுல்யா ட்ரெயினில் ஏறி மதுரை வந்துட்டு, மதுரையிலேருந்து பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மாநாட்டுக்கு போயிட்டோம்.
எப்படி போனீங்க பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போய்?
காரியாபட்டி பஸ் ஏறி 76ஆம் நம்பர் பஸ் ஏறி மாநாட்டு திடல்கிட்டே போய் இறங்கிட்டோம்.
அங்க நிர்வாகிகள் யாருமே உங்களை கூட்டு வரல?
சரிப்பா,
இல்லை, நான் இண்டிவிஜுவலாக தான் வந்தேன்.
இல்ல, இப்ப உங்ககிட்ட வந்து புஸ்ஸி ஆனந்த் தரப்புல எதுவும் பேசுறாங்க?
விஷயம் உங்க தரப்புல இருந்து எதுவும் பேசுறாங்களா? உங்களை எதுவும் மிரட்டுறாங்களா?
தவெக கட்சியிலேருந்து எதுவும் பேசுனாங்களா தலைமையில்?
இன்ன வரைக்கும் யாரும் எதுவும் என்கிட்ட பேசல. ஆனால் த்ரெட்டன் கால்ஸ் நிறையா வந்துகிட்டு இருக்குது.
என்ன மாதிரி?
யார் பண்றாங்க?
நிறைய நம்பர்லேருந்து வந்துட்டு இருக்கு. யாருன்னு எனக்கு சரியா
என்ன சொல்றாங்க போன்ல? இல்ல, உங்ககிட்ட என்ன சொல்றாங்க? கம்ப்ளைண்ட் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு கேக்குறாங்களா?
எனக்கு சொல்கிறவங்க பொய்ன்னு சொன்னாங்கன்னா எனக்கு 2-3 நாளாக இவ்வளோ ஃபோன் கால்ஸ் வரணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை. இதுமாரி தலைமைச் செயலகத்துலேருந்து உங்கள்கிட்ட பேச சொன்னாங்க. என்ன நடந்துச்சு ஏதுன்னு கேட்டாங்க. எதுக்கு அம்மா இப்படி பொய்யான தகவலை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
எங்கேருந்து பேசுனாங்க?
கண்டினியூட்டி ஆகட்டும்.
கட்சியிலேருந்து பேசுனாங்களா?
கட்சியிலேருந்து பேசல, எனக்கு கான்ஃபரன்ஸ் கால் போட்டு பேசியிருந்தாங்க.
கட்சியில் எந்த தாவேக்காலேருந்து பேசுனாங்களா?
தாவேக்காலேருந்து தான் பேசினாங்க.
வேற யாரெல்லாம் பேசுனாங்க?
இல்லைப்பா, பொதுவாக மிரட்டல் வந்து தாங்க வாபஸ் கம்ப்ளைண்ட் வாபஸ்.
உன்னை யாருடா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னது அப்படின்னு சொன்னாங்க. அது உனக்கு தேவையில்லாத விஷயம், நான் என்ன ஃபேஸ் பண்ணணும் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், ஃபஸ்ட்டு ஃபோனை வச்சுருங்க அப்படின்னு கட் பண்ணிட்டேன்.
இப்போ என்ன விஷயம்னா, நீ அவர் வந்து ஒரு ஒய்பிரிவு பாதுகாப்புல இருக்கிற ஒருத்தர், நீ அத்துமீறி ரேம்ப்ல வந்து மேலே ஏறி அவரை போய் இது பதிலுக்கு அவங்க கேஸ் கொடுத்தாங்கன்னா அந்த விளைவுகளை நீங்க சந்திப்பீங்க.
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் தாக்க வந்துட்டாரு
தாக்க வந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
நான் அவரோட ரசிகராக ஒரு ஆர்வத்தில் பார்க்க போனேன் தவிர மற்றபடி எந்த உள்நோக்கத்தோட நான் எதுவும்
ரசிகராக போயிருந்தீங்க, ஆனால் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா?
அது பாதிக்கப்பட்டதுனால நான் கொடுக்குறேன். நான் அப்பா இல்லாமல் அம்மா வச்சுட்டு ஓலை குடிசையில் தான் நான் குடியிருக்கிறேன். விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் அப்புறம் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கணும்னு அப்புறம் வந்தாச்சு.
இப்போ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க இங்கேருந்து?
நான் எதுவும் எதிர்பார்க்கல. இதுக்கு மேலே மேற்கொண்டு இதுமாரி எதுவும் நடக்கக்கூடாது, எனக்கு நீதி வேணுங்கிற வேறு ஒன்றும் கிடையாது.
இல்லை பிரதர், இப்போ பவுன்சர்கள் தள்ளி விட்டதா நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? ஆனால் அந்த வீடியோவில் பார்க்கும்போது நீங்கள் அந்த அந்த கம்பியை தொங்கிட்டு நிற்கிற மாதிரி தானே இருக்குது. அது எப்படி தள்ளி விட்ட மாதிரி ஆகும்?
தூக்கி வீசினால தான் நான் கம்பியை பிடிச்சிக்கிட்டு தொங்குறேன்.
இல்லை, இப்போ கிரீஸ்லாம் போட்டாங்கல்ல ஏறக்கூடாதுன்னு, அதெல்லாம் வந்து தடுப்பு நடவடிக்கை தானே. அதை மீறி
அதை மீறி
தெரியல, கிரீஸ் போட்டுருவாங்களா என்னன்னு அது தெரியல. பிளாக் கலரில் பெயிண்ட் மாதிரி அடிச்சிருந்தாங்க, அவ்வளோதான்.
ஸோ வேற கட்சியில இருந்து உங்களுக்கு ஏதாச்சும் கால் வந்துச்சா?
பிரதர் ஒன்றும் இல்லை.
ஏதாவது பேசுனாங்களா உங்கள்கிட்ட?
இல்லை, என்கிட்ட எந்த கட்சியிலேருந்து யார்கிட்டையும் யாரும் எனக்கு ஃபோன் பண்ணி எதுவும் பேச கிடையாது. எந்த பின்பலமும் நான் இல்லை. நானும் அம்மா பாட்டி மட்டும்தான் வீட்டில் இருக்கிறோம். அப்பா யாரும் எதுவும் கிடையாது. ஓலை குடிசையில் என்னை யாரோ ஃபோர்ஸ் பண்ணி இப்படி பண்ணு அப்படி பண்ணு எதுவும் தூண்டல் பேரில் யாரும் எனக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்கவும் கிடையாது. இப்படி சொல்லி செய்யணும்னு சொல்ல கிடையாது. இதோட ஆஃப் பண்ணிக்கோங்க.
இந்த தவெக கேஸ் போட்டால் நீங்கள் ஃபேஸ் பண்ணிடுவீங்களா அவங்க கேஸ்? ஏன்னா அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. உங்க மேலே
மாற்றி உங்க மேலே வழக்கு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு
சொல்கிறாங்க.
சரி, அப்படி வாய்ப்பு இருந்தால் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்.
ஓகே.
தம்பி, அன்னைக்கு இந்த மாநாடு நடந்த அன்னைக்கு ரயில்வே ஜங்ஷன்லேருந்து போனீங்கல்ல, அங்கே ரொம்ப ஏர்லியராகவே போயிட்டீங்களா?
நான் ஏர்லியரே போயிட்டேன்.
எத்தனை மணிக்கு பஸ் போனீங்க?
ட்ரெயினில் 3 மணி ட்ரெயின் போயிட்டேன். குருவாயூர் எக்ஸ்பிரஸ்.
இங்கேருந்து காரியாபட்டிக்கு பஸ் போனீங்களா, அது எத்தனை மணி பஸ்?
காலையில் மாநாடு எத்தனை மணிக்கு வந்தீங்கன்றார் பஸ்ஸுலேருந்து?
பஸ்ஸில் இருந்து 9 மணிக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். காரியாபட்டி 76ஆம் நம்பர் பஸ்ஸில் ஏறி போய் மாநாடு ரீச் ஆகிட்டோம்.
மாநாட்டுக்கு பஸ் உள்ள விடலை காலையில.
பஸ்ஸு போச்சு, அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பஸ்ஸு போச்சு, 76ஆம் நம்பர் பஸ்.
செய்தி நடந்து போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
பஸ்ஸு போச்சு.
எத்தனை மணிக்கு?
நாங்கள் ஒரு மார்னிங் ஏறினா அங்கே 9 மணிக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். ரோட்லேயே திடலுக்கு முன்னாடியே ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. திடலுக்கு முன்னாடியே இறங்கி நான் நடந்து
எத்தனை கிலோமீட்டர் நடந்து போனீங்க?
நான் திடல்லேருந்து ஒரு கிலோமீட்டர் அவ்வளோ.
இப்போ பிரதர், நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்தோதயா ட்ரெயின் வந்து மதுரைக்கு 9 மணிக்கு தான் ரீச் ஆகுது. நீங்கள் 9 மணிக்கு மாநாட்டுல ரீச் ஆனால் தான் சொல்கிறீங்க. அது எப்படி கணக்கு எனக்கு புரியல. அது
இதோட ஆஃப் பண்ணிக்கோங்க, நான் எதுவும் பேச விரும்புகிறேன்.
இல்ல
இல்ல தம்பி, நீங்க
அவங்க விஷயம் பதட்டம் இல்லாம டென்ஷன். அவங்க ட்ரெயின் இந்த ட்ரெயின் வரும்னு சொல்றாங்க. நீ வந்து இறங்கி இருந்தா எப்படி 9 மணிக்கு போனீங்கன்னு அவங்க கேக்குறாரு.
என்னன்னா பேசிக்கா இன்னொருத்தர் வந்து சொல்றதுனால இவ்வளவு கேள்வி வைக்கிறாங்க.
நீங்க மட்டும்
இவ்வளவு கேள்வி வைக்க மாட்டாங்க. நீங்க ஒத்தாள் வந்திருந்தீங்க, இவ்வளவு கேள்வி வந்துடாது. ட்ரெயின் எத்தனை மணிக்கு வந்துச்சு, நீங்க எத்தனை மணிக்கு இறங்குனீங்க, நீங்க சொல்றது தப்பான்னு எல்லாரும் சந்தேகப்படுறாங்க. அதான்
ட்ரெயின் நீங்க வந்து இறங்குறேன்னா எந்த இடத்துல ட்ரெயின் இறங்குனீங்க? அந்த ட்ரெயின்ல வந்தீங்களா?
அந்த ட்ரெயினில் தான் வந்து இறங்கினா பெரியார் பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறி அப்புறம் மாநாட்டு திடல் போயிட்டேன்.
போடுறாங்க. அதுக்காக
தூண்டுறாங்களான்ற மாதிரி
நான் இந்த கட்சியோட ஃபோட்டோ இருந்தேன்னா இப்போ இந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு அர்த்தமா?
இல்லை, அதெல்லாம் போட்டு அவங்க தான் கேட்குறாங்க.
அது நீங்க
அது வந்து அது அவங்களோட கிரியேட்டிவிட்டியாக இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
இவ்வளவு சொல்றாங்க, இன்னைக்கு வரைக்கும் நீங்க இந்த மாநாடு போனதுக்கான அந்த வீடியோ போட்டோ ரிலீஸ் பண்ணாம இருக்கீங்களே, என்ன காரணம்? என்ன
அந்த போட்டோ தான் எடுத்து காமிச்சேன்.
வச்சிருக்கீங்களா?
நின்று எடுத்த ஃபோட்டோ.
இருங்கப்பா, வாட்ஸ்அப்ல போட்டுக்கோ.
உங்க கூட எத்தனை பேர்?
இவனும் வேற பேரான்னு சொல்லிவிடுங்க சார்.
நம்ம எங்களுக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது.
நாங்க மாறாட்டம் பண்றோம்.
கேள்வி கேட்க தான் செய்வோம். ஒத்தையால தான் யாரும் கேட்க போறது.
இப்போ ஒரு ஆளு உங்க மேல குற்றச்சாட்டு வைக்கலன்னா
அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து மாத்தி மாத்தி ஆலோசனை பண்றீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க.
நாங்களே விஜய் ரசிகர் தான் சார். நாங்க ஏன் சார் விஜய் ரசிகர்
விஜய் ரசிகர் அந்த இதுல இருக்க 4 பேர் 4 விஜய் ரசிகர் தான் இருப்பேன். அது இந்த 100 கேள்வி கேட்கறாங்க.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.